திருவள்ளூர் நாடாளுமன்ற தனித்தொகுதி பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பள்ளி வளாகத்தில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் வெடிகுண்டுகளை பரிசோதனை செய்யும் மோப்ப நாய்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தன. இந்த நிலையில் இன்று பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த மோப்பநாய் ஜான்சி ஷூக்கள் அணிந்தபடி வேகமாக வீரநடை போட்டு சோதனைகளில் ஈடுபட்டு வந்தன. அப்போது அதன் கால்களில் அழகான ஷூக்கள் போடப்பட்டிருந்தன. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் ஜான்சி அவர்களுக்கு ஷூக்கள் போடப்பட்டுள்ளதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தன. கடும் வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்படுவதால் மக்களால் தாங்க முடியவில்லை. அதன் மத்தியில் தன்னுடைய வேலையை பக்குவமாக ஷூக்களை போட்டுக்கொண்டு வேலை பார்த்து வருகின்றன மோப்பநாய் ஜான்சி. அழகான ஷூக்களை போட்டுக்கொண்டு வீரநடை போட்டு பார்ப்பவர்களை கவரும் வண்ணமாக தன்னுடைய பாதுகாப்பு பணியை மேற்கொண்டு வருகின்றன ஜான்சி.